பிள்ளையப்பட்டி சப்பாத்தி காட்டுக்குள்ளே சந்திக்கலாம் பாடி புள்ளே. பிள்ளையப்பட்டி சப்பாத்தி காட்டுக்குள்ள சந்திக்கலாம் வாடி புள்ள. ஆடி நீ கொடுத்த வெத்தலதான், ஆடி நீ கொடுத்த வெத்தலதான் எனக்கு நித்தமும் செவக்குதடி. அடிய ஒத்தையில போறவள கன்னி முத்தம்மா, நம்ம ஒதுங்கி நின்று பேசிக்கிவோம். பிள்ளையப்பட்டி சித்தி விநாயகர் ஆலயம் பக்கம்மா. அடி ஒத்தையில போறவள கன்னி முத்தம்மா, நம்ம ஒதுங்கி நின்று பேசிக்கிவோம். பிள்ளையப்பட்டி கோவில் பக்கம்மா. என் மாமா மக அங்க பாரு சிரிக்கிறா, நான் அந்த பொண்ண பாக்குறேன்னு முறைக்கிறா. என் மாமா மக அங்க பாரு சிரிக்கிறா, நான் அந்த பொண்ண பாக்குறேன்னு முறைக்கிறா. சிரிக்கிறா முறைக்கிறா என்ன பார்த்தா வரைக்கிறா, சிரிக்கிறா முறைக்கிறா என்ன பார்த்தா வரைக்கிறா. என் மாமா மக, என் மாமா மக அங்க பாரு சிரிக்கிறா, நான் அந்த பொண்ண பாக்குறேன்னு முறைக்கிறா.